மூணார் நல்லதண்ணியில் பொதுமக்களுக்கு பீதியை ஏற்படுத்திய ஒற்றை கொம்பன் காட்டு யானை. நல்லதண்ணி ஐடிடி ஃபேக்டரிக்கு அருகில் இறங்கிய காட்டு யானை லயங்களுக்கு அருகே காய்கறி விவசாயங்களை சேதப்படுத்தியது.
ஒற்றை கொம்பன் என்று அழைக்கக்கூடிய காட்டு யானை தான் மூணாறில் மக்கள் வசிக்கும் பகுதிகளில் நிரந்தரமாக சுற்றித் திரிகிறது. நல்லதண்ணி ஐடிடி ஃபேக்டரி அருகில் இறங்கிய காட்டு யானை பீதி ஏற்படுத்தியது. எஸ்டேட் சாலையிலும் தொழிலாளி லயங்களுக்கு அருகிலும் நீண்ட நேரம் நடமாடிய யானை லயங்களுக்கு அருகில் இருந்த காய்கறி தோட்டங்களையும் சேதப்படுத்தியது. தொடர்ந்து காட்டு யானை சாலையில் நின்றதோடு வாகன போக்குவரத்தும் தடைப்பட்டது.
இங்கே யானையோட சல்லியம் கூடுதலாக இருக்குது. முதல்ல படையப்பா வந்துச்சு, இப்போ வந்து ஒத்தக்கொம்பன் வந்துக்கிட்டு இருக்குது. ஃபாரஸ்ட்காரங்க வந்து தீர்வு காண்றாங்க. ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் அவங்க வந்து வேட்டு போட்டு <clears throat> விரட்டி விட்றாங்க. ஆனால் இருந்தாலுமே அவங்க போன பிறகு உடனே வந்துடுது. இதில் என்ன ஒரு ட்ராபேக் அப்படின்னா, நாங்கள் வேலைக்கு போவோம். வேலைக்கு போகையில் இங்கே வேலைக்கு போகிறதுக்கும் கஷ்டமாக இருக்குது, வர்றதுக்கும் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா வீட்டில் லைன்ஸ்க்கு முன்னாடி தான் நிற்கிது. அது மாதிரி பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகையில் நாங்கள் பயந்துகிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. எப்போ யானை வரும், எப்போ காட்டு மாடு வரும் அப்படிங்கிற ஒரு பீதியிலே தான் இருக்கிறோம். இது சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து ஏதாவது ஒரு தீர்மானம் பண்ணி இதுக்கு ஒரு நிரந்தரமான தீர்வு எடுத்தால் நல்லாயிருக்கும்னு தோணுது.
ஐடிடி ஏரியா அட்டியில் எப்போ இந்த லைன்ஸ் வழி தான் போயிட்டுருக்கு. பகல்லே போகுது, நைட்டு எந்த டைமில் வருதுன்னு தெரிய மாட்டேங்குது. ஸ்கூல் பிள்ளைகள்லாம் வர டைமில் தான் வந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு ஒரு தக்க நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டேன்.
ஸ்ட்ரீட்டில் இருக்கிறோம். எங்களுக்கு எப்போவுமே யானை சல்லியம் பகல்லையும் நைட்லேயும் எப்போனாலும் வேலைக்கு போகிறது வர்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பிள்ளைங்க பகல்லையும் ஸ்கூலுக்கு மத்தியான நேரத்தில் வரும்போதும் அவங்க வர முடியல. அதனால் ஃபாரஸ்ட் வந்து தகுந்த நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
பொதுமக்கள் ஒன்றிணைந்து யானையை விரட்ட முயற்சித்த போதும் யானை பின்வாங்கவில்லை. தொடர்ந்து வனத்துறையின் ஆர்ஆர்டி குழுவினர் சம்பவ இடத்திற்கு வந்து யானையை விரட்ட முயற்சித்த போதும் பலன் கிடைக்கவில்லை. யானை இந்த பகுதியிலேயே சுற்றித் திரியும் நிலைதான் உள்ளது. சில நாட்களுக்கு முன்பு கல்லாரில் மூணார் பஞ்சாயத்தின் குப்பைகள் மறுசுழற்சி மையத்தின் அருகில் ஒற்றை கொம்பன் காட்டு யானை சென்றது. தொடர்ந்து லட்சுமி எஸ்டேட் பகுதியில் சுற்றித் திரிந்த காட்டு யானை பீதி ஏற்படுத்தியது. தொடர்ந்து காலையில்தான் காட்டு யானை நல்லதண்ணிக்கு திரும்ப வந்தது. News bureau, Munnar.